அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம சைனசைட்டிஸ் பற்றி பார்க்கலாம்.
கண்டிப்பா.
சைனஸ்ங்கிற உறுப்பில் பாதிப்பு ஏற்படுறது தான் சைனசைட்டிஸ்.
ம்
ஆனால் மக்கள் என்ன சொல்லுவாங்க, எனக்கு சைனஸ் சைனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
நம்ம அது வந்து ரிப்போர்ட் பார்ப்போம். அவங்க வந்து ஹெட்டு வந்து ஸ்கேன் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க.
ம்
அதில் டாக்டர்ஸ் வந்து நோட் பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம ரிப்போர்ட்டு பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் செய்கிறோம். இது இல்லாமல் சிம்டம்ஸ் வைஸே நமக்கு தெரிஞ்சிடும்.
ம்
ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு தலை பாரம் இருக்கும், இங்கெல்லாம் புருவத்துலலாம் வலிக்குது, கன்னத்தில் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இதனால அவங்களுக்கு த்ரோட் இரிட்டேஷன், கண்ணில் அரிப்பு, இந்த மாதிரி சிலருக்கு உபாதைகள் உண்டு. சரியாக தூங்கலைன்னா ஹெட்டேக்கு, டைமுக்கு சாப்பிடலன்னா ஹெட்டேக்கு, இதெல்லாம் நிறைய அறிகுறிகள்.
ம்
இதை வச்சு நம்ம சிம்டம்ஸ் வைஸ் சைனசைட்டிஸ்ன்னு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். சிலருக்கு மூக்கில் பாலிப்ஸும் இருக்கும். ஒன்றோட ஒன்று லிங்க் தானே. அப்போது இதுக்கெல்லாம் வந்து நிறைய பேஷண்ட்டு ஏற்கனவே நான் சர்ஜரி பண்ணேன், திரும்ப எனக்கு வருது அப்படின்னா நம்ம கிட்ட பேஷண்ட் வராங்க.
ஆமா ஆமா
நம்ம என்ன சொல்கிறோம், சைனசைட்டிஸோ அல்லது பாலிப்ஸோ நீங்கள் தயவு செய்து சர்ஜரி இல்லாமல் குணமாக்கும் வழிமுறைகள் நம்ம சிஸ்டத்தில் இருக்குது.
இருக்கு.
முப்பது ஆண்டுகளாக அது நம்ம சொல்லி கொடுத்துட்டு நிறைய பேஷண்ட்டுக்கு க்யூர் கிடைச்சிருக்கு. அதில் யாருக்காவது சைனசைட்டிஸ்னால் தொடர்பு கொள்ளுங்க. இப்போ சைனசைட்டிஸ்னால என்ன பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
கண்டிப்பா. பொதுவா வந்து பாருங்க, இந்த சைனசைட்டிஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மண்டை இருக்கு பாத்தீங்களா, அதாவது மண்டை ஓடு, அந்த மண்டை ஓட்டுக்குள்ள வெற்றிடங்கள் தான் வந்து சைனஸ் கேவிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேவிட்டிஸ்ல எப்ப இன்ஃப்ளமேஷன் ஆகுது, ஆக்சுவலி இந்த கேவிட்டிஸ்லாம் எதுக்கு இருக்கு, வெற்றிடங்கள் எதுக்கு இருக்கு அப்படின்னா நம்மளோட பிரெயின் வந்து ரொம்ப வைட்டல் ஆர்கன், ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு. அது வந்து சட்டுன்னு வந்து சூடாயிடக்கூடாது அப்படின்றதுனால இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு அமைப்பு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த கேவிட்டிஸ்குள்ள இன்ஃப்ளமேஷன் கொண்டு வந்து இன்ஃப்ளமேஷன்ல அதுக்கும் மேல அங்க நிறைய இன்ஃப்ளமேஷன் ஆகி நீர் கோத்து அதை சைனசைட்டிஸ், தமிழ்ல பீனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சைனஸ் கோலங்கள்ல ஏற்படக்கூடிய ரணம் தான் வந்து பாத்தீங்கன்னா சைனசைட்டிஸ் அப்படிம்பாங்க. இந்த சைனசைட்டிஸ்லயும் வந்து பாருங்க, ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரான்டல் சைனசைட்டிஸ் இந்த இடத்துல ஒரு வெற்றிடம் இருக்கும், அந்த இடத்துல வந்து இன்ஃப்ளமேஷனா வருது. இந்த இடத்துல எத்மாய்டல் சைனசைட்டிஸ், இந்த இடத்துல மேக்ஸிலரி சைனட்டி சைனசைட்டிஸ், இந்த கழுத்துக்கு கீழ், அதாவது இந்த புடக்கழுத்து அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல இருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீனாய்டல் சைனசைட்டிஸ். ஒரு சிலர் வந்து பாருங்க ஒவ்வொரு இடத்துல இன்ஃப்ளமேஷன் வச்சிருப்பாங்க, ஒரு சிலர் எல்லா இடத்துலயும் ரணம் ஆகி நீர் கோத்து அதை வந்து பேன் சைனசைட்டிஸ் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனோட தான் மேக்சிமம் அந்த மாதிரி தான் வராங்க இல்லைங்களா?
இப்போ அந்த சைனஸ்ன்ற உறுப்பில் அந்த க வெற்றிடத்துல போயிட்டு மாசு உட்காந்து படிஞ்சு பிரச்சனை பண்ணுது.
ஆ ம் ம் ஆ
அது நீர் கோவையாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு டாக்ஸின்ஸ் ஜென்ரலாக கழிவுப் பொருள் இல்லை மாசு நிறைந்த பொருட்கள் போய் பிரச்சனை பண்ணுது.
ஆமா ஆமா. ஆ. ம். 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 ம்.
அப்போது ஒரு மனிதனுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட்டில் என்ன சொல்கிறோன்னா, பேசிக்லி இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும், டாக்ஸின்ஸ் வெளியே போகணும்.
ம். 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 ம்.
அதுதான் எல்லா டிசீஸ்க்கும் உண்டான ட்ரீட்மெண்ட். இவங்க என்ன பண்ணணும்னா, முக்கியமாக கேக்கு, தயிர், முட்டை நீங்கள் சாப்பாட்டில் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கு பதில் உங்களுக்கு வரும்போது நாங்கள் அருமையான மெடிசன்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அது எடுக்கும்போது படிப்படியாக உங்களுக்கு இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகி உங்களுக்கு டாக்ஸின்ஸ் வெளியே போகும். அது மாத்திரம் இல்லை, சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களும் உங்களுக்கு சொல்லுவோம். அது உங்களுக்கு வேறு சிலருக்கு சிலருக்கு வந்து வேறு சில துணை நோய்களும் இருக்கலாம். இப்போ பிபி இருக்கலாம், சுகர் இருக்கலாம், சைனசைட்டிஸ் கூட.
ம். ம்.
அப்போது நீங்கள் வரும்போது உங்களுக்கு தகுந்த மாதிரி டயட்டு கொடுத்துட்றோம். பொதுவாக வெறும் சைனசைட்டிஸ் அப்படின்னா நீங்கள் பப்பாளி, அன்னாச்சி, அத்திப்பழம், காய்கறி, கீரைகள், சூப்பு, சாதாரணமாக டீ காஃபிக்கு பதில் நீங்கள் சுக்குமல்லி காஃபி, இந்த மாதிரி க்ரீன் டீ ஹனி போட்டு, இந்த மாதிரி ஹாட் வாட்டர் ஹனி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். இப்போல்லாம் வந்து பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டு கூட நீங்கள் ஒரு டீ தயார் பண்ணி குடிக்கலாம். அதில் நீங்கள் வந்து பனங்கற்கண்டோ பனை வெல்லமோ அல்லது ஹனியோ போட்டு சாப்பிடலாம். அது உங்களுக்கு வரும்போது டைட்டு நாங்கள் உங்கள் சிம்டம்ஸு எந்த அளவுக்கு உங்கள் உடம்பு பாதிப்பு இருக்குது, உங்களோட ஏஜு, வேறு உங்களுக்கு துணை நோய்கள் என்னென்ன இருக்குது, ஆல்ரெடி ஏதாவது பாதிப்பு இருக்கலாம், இதை பொறுத்து தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் தயவு செய்து சர்ஜரி மாத்திரம் பண்ணிடாதீங்க. அதாவது டெம்பரவரி சொல்யூஷன் தான் சர்ஜரி. அந்த நேரத்துக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஆனால் முழுமையாக உங்களுக்கு குணம் ஆச்சான்னு ஆகாது. அதனால தான் மேலும் மேலும் திரும்பி எனக்கு மூணு தடவை செஞ்சேன், நாலு தடவை சர்ஜரி பண்ண சைனசைட்டிஸ்க்கு திரும்ப எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால அறுவை சிகிச்சை ஒரு தீர்வு கிடையாது. அறுவை சிகிச்சை இல்லாமல் குணமாக்கும் வழிமுறைகள் நம்ம சிஸ்டத்தில் இருக்குது. அதை கடைப்பிடிக்கும் உங்களுக்கு பக்க விளைவுகள் இல்லாமல், அந்த சர்ஜரி இல்லாமல் குணமாக்கும் வழிகள் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு சைனசைட்டிஸ் பற்றி நம்ம பேசுகிறோம். யாருக்காவது சைனசைட்டிஸ் இருந்தால் தொடர்பு கொடுக்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.